ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA and UK MTurk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்மக்கிட்ட ப்ராக்ஸியும் அவைலபிள் இருக்குது, RDPயும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வீடியோவில் வந்து RDP பற்றி தான் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து ADMIN RDP, ஷேர்ட் RDPக்கும் ADMIN RDPக்கும் நிறைய பேர் வித்தியாசம் தெரியாமல் கேட்குறாங்க. ஷேர்ட் RDPனா என்னென்னா, ஒரு ஐபி வந்து இருக்கும், அந்த சர்வர் வந்து ஒரே ஐபி அட்ரஸ் தான் இருக்கும். அந்த ஐபி அட்ரஸை வச்சு தான் வந்து மற்ற யூசர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. 40 50ன்னு சொல்லிட்டு அதிகமாக க்ரியேட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து யூசர் RDPன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஷேர்ட் RDP. இதில் என்ன பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாஃப்ட்வேர் வந்து நம்மளே ஓனாக வந்து இன்ஸ்டால் பண்ண முடியாது. ஐபி வந்து ஒரே ஐபி தான் இருக்கும், எந்த ஐபியும் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட்டு. RAM பார்த்தீங்கன்னா வந்து ஹை லெவல் RAM தான் கொடுத்துருப்பாங்க. 16 GB 32 GBன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஓன், அதாவது யூனிக்கான ஒரு ஐபி அட்ரஸ்ஸு நம்ம ப்ரைவேட்டாக வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து இன்னொருத்தவங்களுடைய ஐபி அட்ரஸை நம்ம யூஸ் பண்ணுவோம், இன்னொருத்தருடைய சிஸ்டத்தை வந்து நம்ம யூஸராக வந்து யூஸ் பண்ணுவோம். அதுதான் வந்து ஷேர்ட் RDP. ADMIN RDPனா என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு RDP வாங்குகிறோம். அந்த RDPயில் நமக்குன்னு சொந்தமாக ஒரு ஐபி, யூனிக் ஐபி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? டெடிகேட்டட் ஐபின்னு சொல்லுவாங்க அது பேர். ஸோ அந்த ஐபி தான் வந்து நமக்கு கொடுப்பாங்க ADMIN RDPயில். இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே வந்து சொந்தமாக வந்து 100 இல்லை 1000 வரைக்கும் வந்து யூசர் RDP create பண்ண முடியும். ஒரே RDPயில் பல RDP வந்து எக்ஸ்ட்ரா க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். அதுக்கும் சில லிமிட்ஸ் இருக்குது. அந்த லிமிட்டுக்கு, அந்த பேக்கேஜுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம யூசர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓன் சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். எந்த சாஃப்ட்வேர் வேணாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது ரெண்டு மூணு பெனிஃபிட் இருக்குது ADMIN RDPயில். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது ரீசெண்டாக வந்து லோவஸ்ட் ப்ரைஸில் வந்து USA and Europe admin RDP வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ என்னென்ன யூஸ்க்காக வந்து தேவைப்படுது RDP தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எம்டார்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து தேவைப்படுது. மல்டிபிள் அக்கௌண்ட் வேணும் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த RDPக்குள்ளார நம்ம போடும்போது அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து யூசேஜ் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டாவது ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவும் இந்த RDP வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எந்நேரமும் வந்து 24 ஹவர்ஸும் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு வந்து இந்த ரன்னிங்கில் இருக்கணும். அந்த சாஃப்ட்வேர் வந்து ரன்னிங்கில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து ட்ரேடிங் பண்ண முடியும். ஸோ அதுக்காக வந்து RDP use பண்ணுறாங்க. அந்த ரிலேட்டடான RDPயும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதோட ப்ரைஸும் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணுறவங்க, வீடியோ ஸ்ட்ரீமிங் பண்ணுறவங்களுக்கும் வந்து RDP ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க ஓனாக வச்சுருக்க கம்ப்யூட்டர் வந்து பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கிற இதில் வந்து சிஸ்டத்தில் நம்ம வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது, ஸ்ட்ரீமிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்லோவாக இருக்கும், பஃபர் ஆகும். ஸோ இந்த மாதிரி RDPயில் யூஸ் பண்ணும்போது பஃபர் வந்து அதிகமாகாது, நல்லா ஸ்மூத்தாக வந்து வீடியோ எடிட்டிங் பண்ண முடியும், ஸ்ட்ரீமிங்கும் பண்ண முடியும். ஸோ அதுக்காக வந்து இந்த இதில் வந்து RDP வாங்குறாங்க. அடுத்தது வந்து இது என்ன யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா, முதல் சொன்ன மாதிரி தான் மல்டி யூசர் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும். மேக்ஸிமம் வந்து 1000 யூனிக் யூசர்ஸ் வரைக்கும். அது வந்து பேக்கேஜ் பொறுத்து வித்தியாசம் வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது வந்து எந்த சாஃப்ட்வேர் வேணாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லியிருந்தேன், அதுதான். ஓகேவா? இந்த 5 பாயிண்ட்ஸ் வந்து மெயினான பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு 1500 வந்து நீங்கள் கட்டி ஒரு மாதத்துக்கு நீங்கள் RDP வாங்குறீங்க. இந்த RDP வாங்கும்போது இன்னொரு கேள்வி கேட்கலாம், ஆட்டோமேட்டிக்காக ரினியூவல் பண்ணணுமா, நான் வந்து மாதம் மாதம் பணம் கட்டியே ஆகணுமா, கட்டாயமானு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம்னா அடுத்த மாதம் ரெனியூவல் பண்ணுறதுக்கு நீங்கள் அமௌண்ட் அனுப்புனீங்க அப்படின்னா அதுக்குண்டான ரெனியூவல் வந்து அந்த டேட்டில் கரெக்டாக பண்ணி விட்ருவாங்க. 30 நாள்னால் 30 நாளுக்கு 29வது நாள் தான் நீங்கள் வந்து அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா 30வது நாள் வந்து எக்ஸ்பயர் ஆயிரும். அதனால் வந்து நீ என்ன பண்ணணும்னா 29வது நாள் வந்து நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெனியூவல் பண்ணி விட்ருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 1500 கட்டுறீங்க, ஒரு RDP வாங்குறீங்க, ADMIN RDP வாங்குறீங்க. இதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 6 GB RAM உள்ள ஒரு டெடிகேட்டட் IP address வந்து யூனிக்கான IP கொடுத்துருவாங்க. DDR4. ஓகேங்களா? DDR4னால் இப்போ சிஸ்டம் ஓரியன்டாக படித்தவங்களுக்கு தெரியும், ரீசெண்டாக இருக்கிறது தான் DDR4ன்னு சொல்லிட்டு. 6 GB RAM உள்ள ஒரு RDP வந்து உங்களுக்கு கிடைக்கும். 2 கோர் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 40 GB வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து 10 GB வந்து OSK போயிடும், மீதி 30 GB வந்து இருக்கும். நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் ஈத்தர்நெட் 1 GB by second, per செகண்டுக்கு வந்து 1000 MBPS வந்து ஸ்பீடு வந்து கிடைக்கும். இப்போ நார்மலாக நம்ம லோக்கல் கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்நெட் பிளான் வந்து என்ன ரீசார்ஜ் பண்ணுறோமோ அந்த ஸ்பீடு தான் இருக்கும். ஆனால் RDPக்குள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 1 Gbps, அதாவது 1000 MBPS வரைக்கும் டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு ஸ்பீடு இருக்கும். ப்ராக்ஸி நம்ம போட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 500 MBPS 600 MBPS கூட கிடைக்கும். ஆனால் நம்ம சிஸ்டத்தில் போடும்போது, லோக்கல் சிஸ்டத்தில் போடும்போது 30 MBPS 40 MBPS தான் கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கு தான் RDP use பண்ணுறாங்க. அடுத்து all ports open. All ports open அப்படின்னா நீங்கள் வந்து USB connect பண்ணுறீங்க இந்த மாதிரி, அந்த மாதிரி வந்து சர்வரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சாஃப்ட்வேர் வந்து போர்ட்டோடைய அளவு கேட்கும், பர்மிஷன் கேட்கும். அது வந்து எல்லா பர்மிஷனும் வந்து டிஃபால்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து KVM கேவிஎம்ங்கிறது கர்னல் விர்ச்சுவல் மிஷின் சொல்லுவாங்க. இந்த கர்னல் விர்ச்சுவல் மிஷின்ங்கிறது வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிற எந்த RDPயாக இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். நான் வந்து இதை செக் பண்ணி பார்த்துட்டேன். செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து நம்ம வீடியோவாக போடுவோம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ போட்டிருக்கேன். 24 hours 7 support. இப்போ வந்து நீங்கள் 24 மணி நேரம் 7 நாளும் வந்து சப்போர்ட் இருக்கும். நீங்கள் எந்த டைம்னாலும் சரி RDPயில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக நீங்கள் சேட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து நான் கான்வர்சேஷன் பண்ணிவிட்டு உங்கள் சொல்யூஷன் வந்து நான் பண்ணி கொடுத்துருவேன். ஓகே, இந்த செட்டப்லாம் முடிச்சு எப்போங்க ப்ரோ டெலிவரி பண்ணுவாங்க? இப்போ நான் வந்து அமௌண்ட்டு கட்டிட்டேன். இப்போ நான் கட்டுறேன்னா எனக்கு எவ்வளோ நேரத்தில் டெலிவரி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா 30 நிமிஷத்தில் வந்து அவங்க டெலிவரி பண்ணி விட்ருவாங்க. மேக்ஸிமம் 1 hour வரைக்கும் டைம் எடுத்துக்கும். இது எல்லாத்துக்குமே எந்த எவ்வளோ ரேட் போட்டு வாங்கினாலுமே அதே சேம் டைம் தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது பார்ப்போம். இதில் வந்து 2000 ரூபா மாதத்துக்கு பே பண்ணும்போது 8 GB RAM உள்ள ஒரு RDP கிடைக்கும். இதில் 4 கோர் இருக்குது. 70 GB வந்து ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க. இது சேம் தான், மற்றதெல்லாம் சேம் தான், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 3200 ரூபா பிளானு. இந்த பிளானில் வந்து RAM பார்த்தீங்கன்னா 12 GB RAM உள்ள ஒரு டெடிகேட்டட் ஐபி கொடுத்துருவாங்க. 6 கோர் இருக்கும். 90 GB storage வந்து கொடுத்துருவாங்க. இது ஈத்தர்நெட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 10 Gbps கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா 1 Gbps தான் ஸ்பீடு இருந்துச்சு. இது வந்து 10 Gbpsனால் 10,000 Mbps வந்து ஸ்பீடு கிடைக்கும். அப்படின்னா எவ்வளோ ஸ்பீடுன்னு பார்த்துக்கோங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணுறதுக்கு இந்த பிளான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்ட்ரீமிங் பண்ணுறவங்க, வீடியோ எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பிளான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சேம் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 4200 ரூபா பிளான். 4200 ரூபா பிளான் பார்த்தீங்கன்னா 24 GB RAM வந்து கொடுக்குறாங்க. யூனிக் டெடிகேட்டட் IP address. அப்புறம் வந்து 12 கோர் இருக்கும். 150 GB வந்து லோக்கல் ஸ்டோரேஜ் வந்து இருக்கும். ஹார்ட் டிஸ்க் ஸ்டோரேஜ் இருக்கும். இதுவும் வந்து 10 Gbps வந்து 10 Gbps வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து 8000 ரூபா வந்து கட்டும்போது மாதம் வந்து 8000 கட்டும்போது அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. 64 GB RAM உள்ள ஒரு டெடிகேட்டட் IP address கொடுத்துருவாங்க. 24 கோர் இருக்கும். 200 GB வந்து ஹார்ட் டிஸ்க்லேருந்து ஸ்டோரேஜ் கொடுப்பாங்க. அதே சேம் தான், 10 Gbps வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த பிளானுடைய டீட்டெயில்ஸு. ஸோ இது மேற்கொண்டு வந்து டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். அந்த நம்பர் போய்ட்டு சேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மேலே விவரத்தை நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.